வாழ்க்கை செலவின உயர்வோடு மக்கள் போராடி வரும் நிலையில் நெக்ரி செம்பிலான் மந்திரி புசாருக்கு சம்பள உயர்வு முக்கியமா என பெர்சாத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் கேள்வி எழுப்பியுள்ளார். பல்வேறு புதிய வரி சுமைகளால் மக்கள் அவதிப்படுகின்றனர். விலைவாசியும் உயர்ந்து வருகிறது. ஆனால் அதை பற்றி கண்டு கொள்ளாத பக்காத்தான் ஹராப்பான் பாரிசான் நேஷனல் தலைமையிலான நெக்ரி செம்பிலான் மாநில கூட்டணி அரசாங்கம் மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ அமீருடின் ஹரூனின் சம்பளத்தை 19,000 ரிங்கிட்டிலிருந்து 30,000 ரிங்கிட்டுக்கு உயர்த்துவதில் ஆர்வம் காட்டுவதாக சஞ்சீவன் தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை ஏற்றவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக பெர்சத்து கட்சியின் மலாய்க்காரர் அல்லாத உறுப்பினர்களுக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவருமான அவர் சொன்னார். அந்த சம்பள உயர்வு பரிந்துரையை முன்னதாக மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் லாபு சட்டமன்ற உறுப்பினருமான பெரிக்காத்தான் நேஷனலின் அனிஃபா அபு பாக்காரும் கடுமையாக எதிர்த்தது குறிப்பிடத்தக்கது. மக்களின் வாழ்க்கை செலவின உயர்வை கருத்தில் கொண்டு அந்த சம்பள உயர்வை மீட்டுக் கொள்ளுமாறு அவர் வலியுறுத்தினார். எனினும் அதற்கு பதிலளித்த மந்திரி புசார் அமீனுடின் மக்களின் நலனை புறக்கணிக்காமல் அப்பரிந்துரை ஆழமாக ஆராயப்பட்டுதான் முடிவெடுக்கப்பட்டதாக சொன்னார். மற்ற மாநிலங்களை காட்டிலும் நெகிரி செம்பிலான் சட்டமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மிக குறைவாக இருப்பதால் தான் அதனை உயர்த்த முடிவெடுக்கப்பட்டது. பார்க்க போனால் ஏற்கனவே அது உயர்த்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் COVID-19 பெருந்தொற்று தாக்கம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு அது ஒத்திவைக்கப்பட்டதாக அமீனுடின் விளக்கினார். நெகிரி செம்பிலான் சட்டமன்றத்தில் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களில் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை மறு ஆய்வு செய்யும் சட்ட திருத்தமும் அடங்கும். ஊழியர் சேமநிதி வாரியமான EPF-இன் மூன்றாவது கணக்கான அக்கவுண்ட் பிளெக்சிபிளிலிருந்து சந்தாதாரர்கள் செப்டம்பர் 30 வரை 10.78 பில்லியன் ரிங்கிட் பணத்தை மீட்டுள்ளனர். 55 வயதுக்கு கீழ்ப்பட்ட சந்தாதாரர்களில் 3.86 மில்லியன் பேர் அல்லது 29.4 விழுக்காட்டினரை அது உட்படுத்தியுள்ளது. சந்தாதாரர்களின் அவசர பண தேவைக்கு எந்த அளவுக்கு EPF-இன் மூன்றாவது கணக்கு உதவுகிறது என மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் நிதியமைச்சு அவ்வாறு கூறியது. குறுகிய கால அவசர பண தேவையை சமாளிக்க சந்தாதாரர்களுக்கு உதவும் பொருட்டு இந்த மூன்றாவது கணக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. எப்போதெல்லாம் பணம் தேவைப்படுகிறதோ, குறிப்பாக ஆபத்து அவசர நேரங்களில் அக்கணக்கிலிருந்து சந்தாதாரர்கள் பணத்தை மீட்க முடியும். EPF மாத சந்தா பங்களிப்பில் 10 விழுக்காட்டு தொகை இந்த மூன்றாவது கணக்கில் போடப்படுகிறது.
ஜோஹர் இஸ்கண்டார் புத்ரியில் முதுகில் மாட்டும் பையில் வைத்தே தனி ஆளாக போதைப்பொருள் விநியோகித்து வந்த வேலையில்லாத ஆடவன் கைதாகியுள்ளான். முத்தியாரா ரீனியில் நவம்பர் 28ஆம் தேதி 33 வயது அந்த உள்ளூர் ஆடவன் கைதானதாக இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் துணை ஆணையர் எம் குமரேசன் கூறினார். பொந்தியானைச் சேர்ந்த அவ்வாடவன் இஸ்கண்டார் புத்ரி, ஜோஹர் பாரு உள்ளிட்ட வட்டாரங்களில் குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களுக்கும் கேளிக்கை மையங்களுக்கும் போதைப் பொருளை விற்று வந்திருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டது. அவன் கைதான போது 3115 கிராம் எடையிலான எக்ஸ்டசி வகை போதைப்பொருள், 9.9 கிராம் எடையிலான கெத்தமின் போதைப்பொருள், 1.4 கிராம் ஷாபு வகை போதைப்பொருள், 4.2 கிராம் எடையிலான எக்ஸ்டசி போதை மாத்திரைகள், 1.14 கிராம் எடையிலான எரமின் 5 மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவனது முதுகு பையிலிருந்த மொத்த போதைப் பொருட்களின் மதிப்பு 5,23,039 ரிங்கிட் ஆகும். அவற்றை 3500 போதை பித்தர்கள் பயன்படுத்தலாம் என போலீஸ் கூறியது. கைதான போது அவனும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. 1952ஆம் ஆண்டு அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக 29 நவம்பர் தொடங்கி 5 நாட்களுக்கு அவ்வாடவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். கெடா சீக்கில் கடும் பசியில் ஒரு முழு ஆட்டையே விழுங்கிவிட்டு நகர முடியாமல் கிடந்த பெரிய மலைப்பாம்பை தீயணைப்பு மீட்புத்துறையினர் பிடித்திருக்கின்றனர். கம்போங் கெடா பெண்டாங் மானில் ரப்பர் தோட்டம் அருகே இருந்த ஆட்டுக்கொட்டகையில் திங்கட்கிழமை அச்சம்பவம் நிகழ்ந்தது. காலை 10 மணி அளவில் ரப்பர் மரம் சீவிக்கொண்டிருந்த 50 வயது மாது தனக்கு சொந்தமான அந்த ஆட்டுக்கொட்டகையில் உண்ட மயக்கத்தில் படுத்து கிடந்த மலைப்பாம்பை கண்டு தீயணைப்பு மீட்புத்துறைக்கு தகவல் கொடுத்தார். 4 மீட்டர் நீளமும் 15 கிலோகிராம் எடையும் கொண்ட அந்த மலைப்பாம்பை தீயணைப்பு துறையினர் 15 நிமிடங்கள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக பிடித்தனர். பாத்தே வகை அம்மலைப்பாம்பு சில நாட்களுக்கு முன் அப்பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் வழி தவறி வந்திருக்க கூடும் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த பருவகால மாற்றத்தில் குறிப்பாக வீடுகளை சுத்தம் செய்யும் போது பாம்புகள், பூரான்கள் போன்ற விஷ ஜந்துக்கள் குறித்து கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு பொதுமக்களை தீயணைப்பு மீட்புத்துறை கேட்டுக்கொண்டது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah.
Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான கீனியில் கால்பந்தாட்டத்தின் போது ரசிகர்களிடையே ஏற்பட்ட சண்டையில் சுமார் 100 பேர் கொல்லப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரான ஜெரோகோரேவில் ஞாயிறன்று உள்ளூர் அணிக்கும் லாபே அணிக்கும் இடையில் நடைபெற்ற ஆட்டத்தின் போது ரசிகர்கள் மத்தியில் வெடித்த மோதல் வன்முறையாக மாறியது. லாபே அணியின் 2 ஆட்டக்காரர்களுக்கு சிவப்பு அட்டை வழங்கிய நடுவர் எதிரணிக்கு பெனால்டி வாய்ப்பையும் வழங்கியதே சண்டை மூண்டதற்கு காரணம் என கூறப்படுகிறது. ஆத்திரத்தில் பொது சொத்துக்களை சேதப்படுத்திய ரசிகர்கள் ஒரு போலீஸ் நிலையத்தையே தீ வைத்து கொளுத்தினர். இடமே கலவர பூமியாகி ஏராளமானோர் சுவர் ஏறி குதிக்கும் காட்சிகளும் வைரலாகியுள்ளன. வன்முறையின் போது பலர் கூட்ட நெரிசலில் மிதிப்பட்டு உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. 2021 இராணுவ புரட்சியின் மூலம் ஆட்சியை பிடித்து தன்னைத்தானே அதிபராக அறிவித்துக் கொண்ட இராணுவ தளபதி மமாடி டொம்பொயோவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அந்த கால்பந்தாட்டம் நடத்தப்பட்டது. மரண எண்ணிக்கை குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை என்றாலும் சம்பவ இடத்திலிருந்து மருத்துவர் ஒருவர் கொடுத்த தகவலின்படி உயிரிழப்பு 100 பேரை தாண்டியுள்ளது. தமிழகத்தின் திருவண்ணாமலையில் கனமழையின் போது மண்ணரிப்பு ஏற்பட்டு பாறைகள் சரிந்து வீடுகள் தரைமட்டமானதில் 7 உயிரிழந்துள்ளனர். மண்ணில் புதையுண்டவர்களில் இதுவரை 50 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அடையாளம் தெரியாத அளவுக்கு உடல்கள் உருக்குலைந்து போயிருப்பதால் மேலும் இருவர் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என மீட்புக் குழுவினர் கூறினர். இறந்தவர்கள் கணவன், மனைவி மற்றும் 5 சிறார்கள் ஆவர். ஃபெஞ்சல் புயல் தாக்கத்தால் திருவண்ணாமலையில் டிசம்பர் 1ஆம் தேதி இரவு முதல் கனமழை கொட்டியது. அப்போது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பின்புறம் திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. மலையிலிருந்து கற்கள் 40 டன் எடையிலான ராட்சச பாறைகள் உருண்டு வந்து மலை அடிவாரத்தில் இருந்த 3 வீடுகள் மீது விழுந்ததில் அவை தரைமட்டமாகின.
வீட்டினுள் சிக்கிக்கொண்ட எழுவரை தேடி மீட்க முழு வீச்சில் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அடைமழை பெய்ததாலும் இருட்டாக இருந்ததாலும் மீட்புப் பணிகள் சிரமத்தை எதிர்நோக்கின. அதோடு பாறைகளை அகற்றினால் மேலும் மண் சரிவு ஏற்படலாம் என்பதாலும் மீட்பு படை கவனமாக இருக்க வேண்டியதாயிற்று. இந்நிலையில் இடைவிடாமல் மழை பெய்தாலும் எஞ்சிய இருவரது உடல்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.